வணக்கம். நாங்கள் தி ப்ரோ ஆக்ஷன் ஸ்போர்ட்ஸ் சார்பாக சேலத்தில் வந்து இன்றைக்கி எங்களோட இரண்டாவது ஈவெண்ட்டாக chess competition Salem டிஸ்ட்ரிக்ட் லெவலில் நடத்துகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா மூணு கேட்டகரி நடக்குதுங்க. Under seven, under nine and under twelve, under fifteen. இதில் மூணு ஏஜ் குரூப்லேயும் மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருமே கலந்துக்கிறாங்க. பதினஞ்சு வயசுக்கு மேலே உள்ளவங்க எல்லாமே ஓப்பன் கேட்டகரியில் விளாட்றாங்க. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா முந்நூறு பேர் இன்றைக்கி வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபங்க்ஷன் வந்து பார்த்திங்கனாக்கா Salem Little Flower Higher Secondary ஸ்கூலில் இன்றைக்கி நடந்துகிட்டு இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கனாக்கா நிறைய போட்டி உலகங்கள் இருக்குது. மக்கள் நாம் ஒரு முன்னாடி காலத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய போட்டித் தேர்வுகள் இருக்காது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய போட்டித் தேர்வுகள் ஒவ்வொரு கவர்மெண்ட் ஜாப்புக்குமே இருக்குது. அந்த மாதிரி கவர்மெண்ட் ஜாப்புக்கு மெடிக்கல்லு, இன்ஜினியரிங், இந்த மாதிரி நிறைய போட்டித் தேர்வுகள் இருக்கும்போது இந்த மாதிரி chess வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரைனியாக அவங்களுக்கு பிரைன் லெவலில் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த இந்த மாதிரி செஸ்ஸில் அவங்க ஆக்டிவாக இருக்காங்க அப்படின்னா, ஒரு ஸ்டூடெண்ட் இருக்காங்க அப்படின்னாக்கா அந்த பர்சன் வந்து படிப்புலேயும் ஆட்டோமேட்டிக்காக நல்லபடியாக வருவாங்கன்னு நம்ம சயின்ஸ் மூலமாக ப்ரூவாயிருக்கு. இதை நிறைய பேரண்ட்ஸ் ஒத்துக்கிட்டனால தான் இன்றைக்கி ஒரு முந்நூறு பேரண்ட்ஸ் வந்து வந்துட்டு இருக்காங்க. முந்நூறு பேரண்ட்ஸ் அவங்க குழந்தைங்கள த விருப்பத்தோடு இங்கே கூட்டிகிட்டு வந்து விளையாட வச்சுட்டு இருக்காங்க.
இதில் ப்ரைஸ் ஜெயிக்கிறவங்களுக்கு என்ன மாதிரியான price?
Under nine, under fifteen, under twelve இந்த மூணு கேட்டகரியும் ஜெயிக்கிற முதல் இருபது மேல் பார்ட்டிசிபெண்ட்டுக்கு டுவெண்ட்டி ப்ரைஸஸ் வந்து வச்சுருக்கோம். ஒன் டு த்ரீ ஒரு ப்ரைஸு, ஃபோர் டு டென் ஒரு ப்ரைஸு, லெவன் டு ஃபிஃப்டீன் வந்து ஒரு ப்ரைஸு, சிக்ஸ்டீன் டு டுவெண்ட்டி வரைக்கும் ஒரு ப்ரைஸ் இருக்குது. அதேமாதிரி அண்டர் நைன், ஃபிஃப்டீன், டுவெல் இந்த மூணு கேட்டகரியில் கேர்ள்ஸுக்கு வந்து ஃபிஃப்டீன் கப்ஸ் வந்து கொடுக்குறோம். ஓப்பன் கேட்டகரி பதினஞ்சு வயசுக்கு மேலே உள்ளவங்க எல்லாமே ஓப்பன் கேட்டகரியில் வராங்க. இதுக்கு வந்து ஆறாயிரரூவா வரைக்கும் நம்ம கேஷ் ப்ரைஸ் வச்சுருக்கோம். ஸோ ஃபஸ்ட் ப்ரைஸ் பார்த்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா இருக்குங்க.
என் பேர் அக்ஷயா. நான் ஓந்தப்பிள்ளைக்கார்லேருந்து வரேன். நான் செவன்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன், க்ளூனி வித்யாநிகேதன் ஸ்கூலில். நான் ஃபோர்த்துலேருந்து chess விளாட்றேன். இப்போ நான் செவன்த் படிக்கிறேன். செஸ்ஸில் வந்து மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணி விளாட்லாம். ஸோ எல்லோரும் chess விளாடுங்க. அதே சமயம் செஸ்ஸில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறது ரொம்பவே நல்லதாக நல்லா இருக்கும். ஸோ எல்லாருமே ப்ளே பண்ணி பாருங்கள். செஸ்ஸில் அப்போ காம்படிஷன் எல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணி வின் பண்ணுங்கள்.